வணக்கம். முப்பது லட்சம் வரை பண மோசடி செய்த தம்பதியர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே உள்ள சித்துடையார் கிராமத்தை சேர்ந்தவர் மேகநாதன். இவருடைய மனைவி அஞ்சலி. இவர்கள் இருவரும் சேர்ந்து அப்பகுதியை சேர்ந்த மக்களுக்கு நுண்கடன் வாங்கி தருவதாக கூறி அவர்களது ஆதார் கார்டை பெற்று ஐம்பதாயிரம் முதல் ஒரு லட்சம் வரை சுமார் முப்பது நபர்களின் பெயர்களில் கடன் பெற்று இருவரும் தலைமறைவாகினர். கடன் கொடுத்த தனியார் நிதி நிறுவன ஊழியர்கள் கடனை கட்ட சொல்லி வற்புறுத்தி உள்ளனர். இதனால் அதிர்ச்சியடைந்த பொதுமக்கள் தங்கள் பெயரில் கடன் பெற்று மோசடி செய்த மேகநாதன் மற்றும் அஞ்சலியிடம் பணம் கேட்டுள்ளனர். பணம் கேட்டபோது பொதுமக்களை தம்பதியர் இருவரும் தகாத வார்த்தைகளால் திட்டி கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் கூறப்படுகிறது. இதனால் அதிர்ச்சியடைந்த அப்பகுதி பொதுமக்கள் இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தங்களுக்கு கடன் வாங்கி தருவதாக கூறி மோசடி செய்த தம்பதியர் மீது வழக்கு பதிவு செய்து அவர்களிடமிருந்து எங்களுடைய பணத்தை மீட்டு தர வேண்டும் என மனு அளித்தனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்திகள் எஸ் பி ரவிச்சந்திரன்.
சித்துடையார் கிராமம், அந்த செந்துறை வட்டத்தில் சேர்ந்தவங்க அஞ்சலிங்கிறவங்க வந்து எங்கள்கிட்ட லோன் வாங்கினாங்க. லோன் எடுத்து கொடுங்க நான் கட்டிடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு லோன் எடுத்து கொடுத்தா ஒரு லோன் உங்களுக்கு, ஒரு லோன் எங்களுக்குன்னு சொன்னாங்க. சரின்ட்டு நாங்கள் எடுத்து கொடுத்தோம். கட்டாத எடுத்துட்டு போயிட்டாங்க. எல்லாருக்கிட்டையும் பணம் வட்டிக்கு வாங்கி நான் உங்களுக்கு ரொட்டேஷன் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு அவங்கள்ட்ட ஏமாத்திட்டாங்க. நிறைய பேர்கிட்ட ஏமாத்திட்டு இப்போ கேட்டால் யார் வந்து கேட்டாலும் சீமனை ஊற்றி உங்களை கொளுத்துவேன், யாரும் வந்து என்னை கேட்க முடியாது, உங்களால் முடிஞ்சது எங்கேனாலும் போய் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நாங்கள் போய் என்னன்னு கேட்டு எத்தனை தடவை ஃபோன் பண்ணாலும் ரிப்பீட் பண்ணவே மாட்டேங்கிறாங்க. அப்புறம் சப்போர்ட் எடுத்தாங்கன்னா என்ன சொல்கிறாங்க, தரேன் தரேன், எதுக்கு அங்கேயும் போய் ஃபோன் பண்ணுறீங்க, எதுக்கு இப்படி பேசுகிறீங்க, அசிங்கமாக பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நாங்கள் என்ன சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. கடைசியில் இப்போ போடுற நாங்கள் போய் லோன் எடுத்தாலும் லோன் வர மாட்டேங்குது. ஆயிரம் ரூபா பணம் போடுறாங்கல்ல, அந்த பணத்தையும் எங்களுக்கு முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆதார் அட்டையை சீஸ் பண்ணிட்டாங்க. நாங்கள் என்ன பண்ணுறது, எங்கள் பசங்களுக்கு படிப்புக்கு வேணும்னு சொல்லிட்டு நாங்கள் போய் லோன் எடுக்க போனால் வர மாட்டேங்குது. நீங்கள் அவங்கள பணத்தை கட்ட சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. வந்து அசிங்கமான வார்த்தையில லோன் பணம் நாங்கள் எடுத்து கொடுத்துட்டு அசிங்கமான வார்த்தையில எங்களை வந்து திட்டுறாங்க. நாங்கள் என்ன பண்ணுறதுனே தெரியல. கடைசியில் அவங்கள இப்போ இப்போ என்ன சொல்கிறாங்க, நீங்கள் போவாதீங்க, நீங்கள் போனீங்கன்னா நாங்கள் செத்துருவோம்னு அவங்க சொல்கிறாங்க. அவங்க சாப்பிட்டுமா, நாங்கள் எல்லாரும் செத்துட்டுமா? நாங்கள் ஒரு ஐம்பது பேருக்கு மேலே எடுத்து கொடுத்துருக்கோம், பத்து லட்சத்துக்கு மேலே கொடுத்துருக்கோம். அவங்க ஆனால் திருப்பி அந்த பத்து லட்சத்தை கட்ட முடியாதுன்னு எங்கனாலும் போய் பாரு, யார் வந்து பணம் கேட்டாலும் பெட்ரோல் ஊற்றி கொளுத்துவோன்னு சொல்கிறாங்க. அவங்களால முடிஞ்சது நீங்கள் உங்களால் முடிஞ்சது எங்கனாலும் போய் பாருங்கிறாங்க. வீட்டை போய் நாங்கள் வீட்டை பூட்டினதுக்கு அந்த கிழமை எப்படி நீ பூட்டலாம், ஏன் அப்போ வந்து தப்பான வார்த்தையை சொல்லி அந்த கிழவன் பணம் நீங்கள் எடுத்து கொடுத்தீங்கல்ல, என் பையனை போகிறதுக்கு பணத்தை எடுத்து கொடுத்தீங்களா அப்படின்னு அசிங்கமான வார்த்தையில கேட்குறாரு. உங்களால் முடிஞ்சதை பாருங்கன்னு எங்களை அடிக்க வராரு. நாங்கள் என்ன பண்ணட்டும்? அதுதான் நாங்கள் இப்போ கலெக்டர் ஆஃபீஸுக்கு மனு கொடுக்க வந்திருக்கோம்.
உங்க பேரு?
செல்வி.